வணக்கம். நம்மளுடைய வாழ்க்கையில நாம என்னதான் அடுத்தவங்களுக்கு நல்லது பண்ணாலும் மத்தவங்க நம்மள புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க, எப்ப பார்த்தாலும் நம்மள அலட்சியப்படுத்துறாங்க, தூக்கி எறிஞ்சு பேசுறாங்க அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ பதிவு உங்களுக்காக தாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. முதல்ல ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கோங்க. நீங்க எறும்பு புத்துக்கு போயிட்டு இனிப்பு போட்டாலும் சரி, பாம்பு புத்துக்கு போய் பால் ஊத்துனாலும் சரிங்க, இது ரெண்டு பக்கத்துலயும் போய் நின்னு பாத்தீங்கன்னா அது கடிக்கத்தான் செய்யும். அதே மாதிரிதான் ஒரு சில மனுஷங்க, நீங்க என்னதான் அவங்களுக்கு வாரி வாரி வழங்கி இருந்தாலும் சரிங்க, என்னதான் கஷ்டமான நேரத்துல நல்லது பண்ணியிருந்தாலும் ஒரு சில நேரத்துல நம்மளையே அவங்க கடிக்கத்தான் செய்வார்கள் அப்படிங்கிறது தான் கசப்பான உண்மை. உங்களுடைய வாழ்க்கையில இப்படி ஒரு அனுபவம் இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நீங்க உங்களுடைய வாழ்க்கையில அடுத்தவங்களுக்கு நீங்க உண்மையா இருந்துமே உங்களை அவங்க வேணான்னு உதறி தள்ளிட்டு போயிட்டாங்க, அலட்சியப்படுத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னா தயவு செஞ்சு சொல்றேங்க, தவறுதலா கூட கனவுல கூட அவங்கள மறுபடியும் நினைச்சு பாத்துறாதீங்க. ஏன்னா ஒரு சிலர் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சிலருடைய எண்ணங்கள் வராம இருக்கிறது தான் உங்க வாழ்க்கைய நிம்மதியா வாழ வைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இங்க எந்த நிலைமையிலுமே நீங்க யாருக்கும் சளைச்சவங்க கிடையாது, தாழ்ந்தவர்கள் கிடையாது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போதுமே உங்களை நீங்க உயர்ந்த இடத்துலயே வச்சுக்கோங்க. யாரும் உங்களை வந்து உயர்த்தி பார்க்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுடைய தகுதி என்னன்னு உங்களுக்கு தெரியும். நீங்க எப்போதுமே ஒரே நிலைமையிலேயே இருங்க. யாருக்காகவும் தாழ்ந்து போகாதீங்க. உங்களை யாருக்காகவும் தாழ்த்திக்காதீங்க. அது மிகப்பெரிய தவறு. இங்க அதிகமா பேசி யாருக்கிட்டையுமே திகட்ட வச்சிடாதீங்க. கடைசியில என்ன தெரியுமா பண்ணுவாங்க, சில பேர் உங்களை ஒதுக்கி வச்சிருவாங்க, இன்னும் சில பேர் மட்டம் தட்டிடுவாங்க. தயவு செஞ்சு சொல்ற, உங்களுக்குள்ள ஏகப்பட்ட அறிவு இருந்தாலும் சரி, திறமை இருந்தாலும் சரி, முடிஞ்ச வரைக்கும் நீங்க அமைதியா இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீ ஓவரா துள்ற அப்படின்னு சொல்லி உன்னை எப்படி அடக்கணும் அப்படின்னு தான் உங்களை சுத்தி இருக்கிற எல்லாருமே நினைப்பாங்க. தயவு செஞ்சு சொல்றேன், முடிஞ்ச வரைக்கும் எல்லார்கிட்டையும் லொட லொட லொடன்னு பேசி திகட்ட வச்சிடாதீங்க. நீங்க மனதால காயப்பட்டு கண் கலங்கி நிற்கும் போது யாரோ ஒருத்தருடைய வார்த்தை உங்க ஒட்டுமொத்த வாழ்க்கையவே மாத்துது அப்படின்னா அவங்க தான் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷம். அவங்கள மட்டும் என்னைக்குமே தொலைச்சிடாதீங்க. கடைசியில ரொம்ப ரொம்ப வருத்தப்படுவீங்க. இங்க பல கேள்விகளுக்கு ஒரே ஒரு பதில், அதுவும் ரொம்ப தாமதமா வருது அப்படின்னா அந்த இடத்துல நீங்க நிராகரிக்கப்படுறீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. சோ நீங்க கேட்கிற கேள்விக்கு ஒருத்தவங்க சரியா ரெஸ்பான்ஸ் பண்ணல அப்படின்னா அந்த இடத்துல இருந்து நீங்களா விலகி வந்துறது தான் உங்களுக்கு கௌரவம். அவ்வளவுதான் நான் சொல்லுவேங்க. இங்க யாரையுமே பார்த்து அவனுக்கு என்னப்பா, இவனுக்கு என்ன குறைச்சல், இவனாம் ராஜ வாழ்க்கை வாழ்றான், இவனுக்கு என்ன கஷ்டம் அப்படின்னு ரொம்ப அசால்ட்டா யாரையுமே பார்த்து எடை போட்டுறாதீங்க, யாரை பத்தியும் விமர்சனம் பண்ணாதீங்க. ஏன்னா அங்க அவங்க அவனுடைய கஷ்டம் அவனுக்கு தான் தெரியும். அங்க உள்ளுக்குள்ள எரிஞ்சிட்டு இருக்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. நம்மளோட வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தான் தெரியுமே தவிர வெளியில பாக்குறவங்களுக்கு அவன் என்ன நல்லா பந்தாவா போறாங்க, அவங்களுக்கு என்ன அப்படின்னு எல்லாருமே விமர்சனம் பண்ணுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் இவனுக்கு என்னப்பா அப்படின்னு அடுத்தவங்கள விமர்சனம் பண்ணாதீங்க. ஏன்னா அப்படி நாம பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பின்னால நம்மள விமர்சனம் பண்ண இங்க ஒரு நாலு பேர் இல்ல நாற்பது பேர் காத்துட்டு இருப்பாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க நிம்மதியான வாழ்க்கை அப்படிங்கிறது ஓடி ஓடி சம்பாதிச்சு ரொம்ப லக்ஸூரியான ஒரு வாழ்க்கைய வசதியா ஜாலியா வாழ்றதுக்கு பேரு நிம்மதியான வாழ்க்கை கிடையாதுங்க. இருக்கிறத வச்சு நிம்மதியா நோய் நொடி இல்லாத சந்தோஷமா வாழ்றோம் பாத்தீங்களா, அதுதான் சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இங்க எல்லா உறவுகளுக்கு பின்னாலையுமே ஒரு சில சுயநலம் கண்டிப்பா இருக்குங்க. சுயநலம் இல்லாத ஒரு உறவு இருக்காது அப்படிங்கிறது தான் கசப்பான உண்மைங்க. இங்க இந்த பாம்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த பாம்புக்கு ஒரு சில பாம்புக்கு விஷமே இல்லைனாலும் அது தன்னை காப்பாத்திக்கிறதுக்கு விஷம் இருக்கிற மாதிரி நடிக்கத்தான் செய்யும். அதே மாதிரிதான் இங்க ஒரு சில மனுஷங்களும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க சந்தனம் இருக்கு பாத்தீங்களா, இந்த சந்தனம் எத்தனை துண்டு துண்டா வெட்டி போட்டாலும் அதனுடைய மனம் அப்படிங்கிறது மாறவே மாறாதுங்க. அதே மாதிரிதான் ஒரு சில மனுஷங்களுடைய அந்த குணம் இருக்கு பாத்தீங்களா, நீங்க என்னதான் அவங்கள கஷ்டப்படுத்தினாலும் எவ்வளவு பெரிய உயரத்துல இருந்தாலும் சரிங்க, அவங்களுடைய கேரக்டர் எப்போதுமே மாறாத அந்த சந்தனம் மாதிரி உங்களுடைய கேரக்டர் அதே மாதிரி எப்போதுமே இருக்கணும் அப்படின்னு தான் என்னுடைய ஆசைங்க. ஏன்னா நம்மளுடைய வீடியோ பதிவை பார்க்குற எல்லாருக்குமே ஒரு சாந்தமான ஒரு அமைதியான வாழ்க்கை, இந்த பொறாமை பிடித்த நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய உறவுகள், சொந்தங்கள், நட்புகள் கிட்ட இருந்து உங்களை நீங்க எப்படி பாதுகாத்து நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ்றீங்க அப்படிங்கிறது தான் நம்ம வீடியோவினுடைய மிகப்பெரிய நோக்கம். அதனால இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.